வணக்கம், Iyachamy பேசுகிறேன். குருப் 4 தேர்வு வந்து முடிவடைந்து கிட்டத்தட்ட ஒரு வாரமாச்சு. அதற்கான தற்காலிக விடைகளும் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குருப் 4 தேர்வினுடைய அந்த தோராயமான ஒரு கட் ஆஃப் அப்படிங்கிறது என்ன இருக்கும் அப்படிங்கிறதையும், ப்ளஸ் இனி நம்ம என்ன பண்ணணும், அடுத்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஸோ முதல்ல வந்து இந்த குருப் 4 தேர்வை பற்றி வந்து பார்ப்போம். ஸோ 2022 குருப் 4 தேர்வை எடுத்துக்கணும் போது, இந்த 2024 நடந்த குருப் 4 எக்ஸாமினேஷனுடைய அந்த வினாவினுடைய தன்மை, அந்த கொஷினுடைய ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிறது கம்பேரட்டிவாக ஈஸி. 2022ஐ கம்பேர் பண்ணும்போது 2024 வந்து ரொம்ப எளிமையான ஒரு வினாத்தாள். பட் இந்த சேலஞ்ச் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நான் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நீங்கள் எக்ஸாம் ஹாலில் இருந்து வரும்போது நான் 185 போட்டிருப்பேன், 190 போட்டிருப்பேன்னு நினச்சிருப்பீங்க. பட் வெளியில் வந்ததுக்கப்புறம் என்ன, ஒரு 5 கேள்வி டிஸ்கஸ் பண்ணும்போது குறைஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் ப்ரைவேட் கீ பார்க்கும்போது இன்னும் ஒரு 5 கேள்வி வந்து குறைஞ்சிருக்கும். இதெல்லாம் கழித்து ஒரு வாரம் கழித்து நேற்று வந்து TNPSC வெளியிட்ட டென்டேட்டிவ் ஆன்சர் கீ பார்க்கும்போது இன்னுமே வந்து என்ன குறைஞ்சிருக்கும். அப்போது இந்த ஸ்கோர் அப்படிங்கிறது என்னென்னா உங்களுக்கு that is not fixed, right? சரியா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஷினுடைய நேச்சர் அப்படிங்கிறது எப்படின்னா, இந்த கொஷின் வந்து நான் எப்படி பண்ணுவேன்னா ஈஸி டு மாடரேட் தான், ஈஸி கிடையாது, பட் ஈஸி டு மாடரேட். சில ஏரியாக்களில் ரொம்ப எளிமையாக இருந்தது, சில ஏரியாக்களில் வந்து என்ன ஓரளவுக்கு ஒரு மிதமான ஒரு கடினத்தன்மை அப்படிங்கிறது வந்து இருந்தது. அப்போது இதிலிருந்து நம்ம என்ன இன்டேக் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இப்போ ஜென்ரல் தமிழ் எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஜென்ரல் தமிழ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஸ்கூல் புக்கு ஓரளவுக்கு நல்லா 6லேருந்து 12 வரைக்கும் ஓரளவுக்கு படிச்சிட்டிங்க அப்படின்னா, இல்லை 6லேருந்து 10 வரைக்கும் ஓரளவுக்கு தெளிவாக படிச்சிட்டிங்கன்னா, ரிமைனிங் உள்ள எல்லா விஷயத்தையும் ஆல்மோஸ்ட் 2013லேருந்து 2023 டிசம்பர் வரைக்கும் நடந்த எல்லா தமிழ் வினாத்தாள்கள் அப்படின்னா தகுதி தேர்வு வினாத்தாள்களாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து பொதுத்தமிழ் வினாத்தாள்களாக இருக்கட்டும், இதற்கெல்லாம் கொஷின் ஆன்சராக படிச்சிட்டிங்கனாலே என்ன, தமிழில் உங்களால் வந்து ஒரு 95 கேள்வி எடுப்பது ரொம்ப எளிமை. சரியா? இப்போ தமிழுக்கு வர்றேன். So Tamil question is so simple, but the twist என்னென்னா, தமிழில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கஷ்டமான கொஷினில் கூட 95 98 போட்டிருப்பாங்க. ஆனால் இந்த ஈஸியான கொஷினில் 90 92 அப்படின்னு. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த தமிழ் வினாக்கள் வந்து ரொம்ப வந்து நம்ம வந்து இந்த சில்லி மிஸ்டேக்குன்னு சொல்லப்படக்கூடிய அந்த ரொம்ப கவனக்குறைவான தவறுகள் பண்ணக்கூடிய அளவில் தான் வந்து என்ன இந்த தமிழ் கொஷின் பேப்பர் அப்படிங்கிறது வந்து இருந்தது. அப்போது தமிழில் ஆவரேஜாக வந்து எல்லாருக்குமே வந்து என்ன ஒரு 95 தான். சரியா? அதுக்கு மேலே ஃபியூ இருக்கலாம். சரியா? 99 போட்டிருக்கலாம், 100 போட்டிருக்கலாம். பட் நிறையா பேர் வந்து இதை விட டஃப்பான பேப்பரில் 98 95 100 இப்படின்னு எடுத்திருப்பாங்க. ஆனால் வந்து என்ன இந்த பேப்பரில் வந்து பார்த்திங்கன்னா கேர்லெஸ் மிஸ்டேக்கில் வந்து என்ன கடகடன்னு குறைஞ்சிருக்கும். 89 90 90 இந்த ரேஞ்சில் தான் நிற்கும். ஸோ இப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன here there is ஒரு 8 to 10 question அப்படிங்கிற ஜென்ரல் ஸ்டடி ஜென்ரல் தமிழில் குறையுது. இப்போ ஜிஎஸ்க்கு வரலாம். ஸோ ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, நான் வந்து ஜிஎஸ்ஸை வந்து மாடரேட் அப்படின்னு தான் சொல்லுவேன். It is not easy அப்படின்னு ஈஸின்னு சொல்ல மாட்டேன். காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 2022 குரூப் 4 தேர்வில் வந்து இந்த கொஸ்டின் ஃபார்மேட் அப்படிங்கிறது வந்து பல்வேறு விதமான வகையாக இருந்தது. ஆனால் இந்த முறை வந்து ரொம்ப வழக்கமாக கேட்கப்படக்கூடிய கேள்விகள் தான். இந்த statement type, pair type question, ascertaining reasoning இதெல்லாம் ரொம்ப கிடையாது. ஒரு மிஞ்சி போனால் என்ன, ஒரு 20லேருந்து 25 கேள்விகளுக்குள்ளே தான் வந்து இந்த முறை வந்து இருந்திருக்கும். பட் இதை தாண்டி அந்த கேள்விகளை கூட நீங்கள் சரியாக பண்ணியிருப்பீங்க. நீங்கள் எந்த கேள்விகள் தெரியுமா வந்து ரொம்ப தவறுகள் பண்ணியிருப்பீங்க, இதெல்லாம் நேரடி கேள்வியாக இருக்கோ. இந்த நேரடி கேள்வி இதுக்கு முன்னாடி ஃபேக்சுவல் கொஷினாக இருக்கும். பட் இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா இந்த கொஷின் பேப்பர்லேருந்து there is a ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன். அதாவது வந்து என்னென்னா, ஒரு ஃபேக்சுவல்லேருந்து ஒரு கான்செப்சுவல் பேசிங், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் பேஸ்டாக அந்த வினாக்கள் வந்து வடிவமைக்கப்பட்டிருந்ததை வந்து நான் பார்த்துட்டு, இது என்னுடைய ஒரு பார்வை. அப்போது இங்கேயுமே வந்து என்னென்னா, ஜென்ரல் ஸ்டடீஸில் வந்து கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாக இருந்துச்சு. ஆனால் யார் வந்து கேள்வி நல்லா நிறைய கொஷின் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அந்த கேள்வியில் முழுமையாக உள்வாங்கி விடையளிச்சிருக்காங்களோ அவங்களால வந்து என்ன பண்ண முடியும், சிறப்பாக பண்ண முடிஞ்சிருக்கும். சரியா? ஸோ இதுதான் இந்த குரூப் 4 வினாத்தாளை பொறுத்த வரைக்கும் என்னுடைய வந்து ஒரு பார்வை. சரி சார், கட் ஆஃப் எவ்வளோ வரும் அப்படின்னு. ஸோ கட் ஆஃபை வந்து டிசைட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா we have lot of samples. But தோராயமாக நான் சொல்கிறேன் என்னென்னா, ஒரு நம்பர் ஆஃப் வேக்கன்சி வந்து நமக்கு இன்னும் கிளியராக தெரியலை. நம்பர் ஆஃப் வேக்கன்சி வந்து என்ன கண்டிப்பாக வந்து கூடும். ஏன்னா எந்த கால்ஃபரை எடுத்துக்கிட்டாலும் நீங்கள் வந்து நோட்டிஃபிகேஷனில் வர்ற கால்ஃபருக்கும் ஃபைனல் ரிசல்ட் போடுறப்ப வரக்கூடிய நம்பர்ஸ்க்கும் there is a different. So இந்த வேக்கன்சி கூட கூடும் பட்சத்தில் இப்போ இதே மட்டத்தில் இருந்தால் ஒரு 172க்கு மேலே யாரெல்லாம் ஸ்கோர் பண்ணியிருக்காங்களோ அவங்கெல்லாம் வந்து என்ன கான்ஃபிடென்ட்டாக இருக்கலாம். சரியா? கான்ஃபிடென்ட்னா நான் சொல்கிறது பிசி இதில். ஸோ அதர் கேட்டகரிஸை பொறுத்த வரைக்கும் ஒரு 169, 170க்கு மேலே எடுத்தீங்கன்னா நீங்கள் கான்ஃபிடென்ட்டாக இருக்கலாமே தவிர்த்து நான் 160 அப்படின்னா என்னால் உறுதியாக சொல்ல முடியாது. பட் அந்த 170 ப்ளஸ் அப்படிங்கக்கூடியவங்க ஓரளவுக்கு கான்ஃபிடென்ட்டாக இருக்கலாம். இது என்னுடைய கணிப்பு தான். இது அதே மாதிரி வந்து என்ன நான் சொன்னது தான் அப்படிங்கிறதெல்லாம் வந்து கிடையவே கிடையாது. Then one more thing sir, அப்போ அடுத்து குரூப் 2 வருது, குரூப் 1 இருக்குது, நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது. ஸோ நான் இந்த என்ன சொல்லுவேன் அப்படின்னா, இந்த குரூப் 4 எக்ஸாமினேஷனில் யாரெல்லாம் 160யை கிராஸ் பண்ணியிருக்கீங்களோ அவங்க இந்த ரிமைனிங் ஒரு 25 டேஸில் வந்து கம்ப்ளீட்டாக you have to focus the general studies. கம்ப்ளீட்டாக ஜென்ரல் ஸ்டடீஸை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஒரு 25 நாள் முட்டி மோதுங்க. ஜிகே உங்களால் எவ்வளோ படிக்க முடியுமோ எல்லாத்தையும் படிங்கன்னா நீங்கள் ட்ராக்கில் இருக்கீங்க. So it is simple. Group 1க்கு ஒரு அட்டம்ப்டை கொடுத்து வைங்க ஃபுல் ஃப்ளெஜ்டாக. தென் அதுக்கப்புறம் வந்து இந்த ஜூலை 13க்கு அப்புறம் என்ன பண்ணுங்க, you can start revision on the general Tamil and general studies. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குரூப் 2வை பொறுத்த வரைக்கும் it is a preliminary only. So நார்மலாக ஒரு 170 அப்படிங்கிறத காட்டிலும் இந்த 1:10 ரேஷியோ அப்படிங்கிறதுனால கிராஜுவலாக என்ன ஒரு 10 கொஷின் அப்படிங்கிறது உங்களுக்கு குறையும். அப்போது இந்த 25 நாள் நீங்கள் கம்ப்ளீட்டாக வந்து குரூப் 1க்கு ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு அந்த ரிமைனிங் வந்து அந்த இருக்கக்கூடியதை வந்து குரூப் 2வில் ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா டெஃபினட்டாக வந்து என்ன நீங்கள் குரூப் 1 ப்ரிலிம்ஸும் கிராக் பண்ண மாதிரி இருக்கும்.
குரூப் 2க்கும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண மாதிரி, ஏன்னா அந்த மாதிரி கண்டினியூஸாக வருது. அதனால் வந்து என்ன, இது நமக்கு வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, சரிங்களா? தென் குரூப் 4க்கு, சாரி, குரூப் 1ஐ பொறுத்த வரைக்கும் நான் ஸ்பெஷலாக ப்ரையாரிட்டி லிஸ்ட் அண்ட் ரிவிஷன் கைடெலாம் நான் போடுறேன். நம்ம டெலிகிராம் சேனல் ஜாயின் பண்ணிங்கன்னா என்ன, அங்கே உங்களுக்கு அதிலிருந்து சில விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடும். Thank you.